இப்போது மேலை நாடுகளிலே ஒரு சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நம்புவீங்களான்னு தெரியாது, இருக்குது, நீங்கள் அந்த ப்ரூஃபை கூட பார்க்கலாம். என்னன்னா, வாலிபர்களுக்கு நீங்கள் கஞ்சா அப்படின்னு இந்த மாதிரி காரியங்கள்லாம் இருக்கு இல்லையா, போதை வஸ்துக்கள், அதை அரசாங்கமே விநியோகம் செய்து, இதை செய்யக்கூடியது ஏதோ பின்தங்கிய நாடு, வறுமையில் இருக்கிற நாடு, அல்லது படிப்பறிவு இல்லாத நாடு அப்படிலாம் கிடையாது. நல்ல படிப்பறிவில் வளர்ந்து பொருளாதாரத்திலே வளர்ந்திருக்கிற கனடா போன்ற நாடுகளில் இது நடக்குது. அஃபீஷியலாக என்ன சொல்ல வராங்க அப்படின்னு கேட்டால், அதுக்கு நியாயம் கற்பிக்கிறவங்க இருக்கிறாங்க. என்னங்க, கஞ்சா வந்து குறிப்பிட்ட அளவுக்கு நீங்கள் விநியோகம் பண்ணலாம், 18 வயசு பையனுக்கு நீங்கள் கொடுக்கலாம், 18 வயசு பொண்ணுக்கு நீங்கள் கொடுக்கலாம். ஏன் கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டால், அவங்க சொல்கிற காரணம், ஒருவேளை நாம் இந்த அளவுக்கு கொடுக்காம விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால், அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, போய் கள்ள மார்க்கெட்டில் கள்ளத்தனமாக வாங்கி நிறையா வாங்கி குடிச்சிடுறாங்க. அதனால் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னு கேட்டால், அளவு நம்மளே கொடுத்துருவோம். அப்படி கொடுத்துட்டோம்னா அவங்க அதை போய் வாங்க மாட்டாங்க அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இவங்க என்ன முடிவெடுக்கிறாங்கன்றதை நல்லா கவனிச்சு பாருங்க. கள்ள சந்தையில் விற்கிறவனை தடுக்க இவங்களுக்கு வக்கு இல்லை. இவங்ககிட்ட சட்டம் இருக்கு, போலீஸ் இருக்கு, மிலிட்ரி இருக்கு, எல்லாம் இருக்கு. இவங்க ஃபோர்ஸ்ஃபுல். அந்த கள்ள சந்தையில் விற்கிறவன் எத்தனையோ சொற்ப பேராக தான் இருப்பான், கொஞ்சம் பேர் தான் இருப்பான். அப்போ இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த காவலர்கள் இந்த பெரிய அரசாங்கத்தை விட அந்த கள்ளச்சந்தையில் விற்கிறவன் வந்து பலசாலி, எங்களால் அவனை கண்ட்ரோல் பண்ண முடியல, அதனால நாங்கள் என்ன செய்கிறோம், நாங்களே அவன் விற்கிறத விற்கிறோம். இது எப்படி இருக்கு பாருங்க. சில வருஷங்களுக்கு முன்பாக அமெரிக்காவில் ஒபாமா ஒரு காரியத்தை சொன்னார். அதாவது பள்ளிக்கூடத்தில் ஒருத்தன் வந்து துப்பாக்கி எடுத்து பிள்ளைகளை சுட்டுட்டான். அதனால் பள்ளிக்கூடங்களில் பிள்ளைகளுக்கு துப்பாக்கிக்கு நீங்கள் கொடுங்க ஆரம்பிங்க, அப்போ தான் அவங்க சேஃப்டிக்கு. கையில் துப்பாக்கி வச்சிருக்கிறவனை பிடுங்க வழி இல்லை, இல்லாத பிள்ளைகளுக்கு துப்பாக்கி கொடுக்க சொல்கிறாங்க. எப்படி ஆப்போசிட்டாக போகுது பார்த்தீங்களா? அதாவது குடிக்கிறவனை திருத்துறதுக்கு வழி இல்லை, இங்கே குடிக்கிறவனை நடைமுறைப்படுத்தி குடிக்க வைக்கிறதுக்கு தான் இங்கே சட்டம் இருக்கு. அதே மாதிரி தான் இப்போ கஞ்சாவும். அதாவது சட்டங்கள் தோல்வி அடைந்து கொண்டிருக்கிறது. இவர்களால் அந்த கள்ள சந்தையில் விற்கிறவனையும் தடுக்க முடியல, குடிக்கிற பிள்ளைகளையும் திருத்த முடியல. அப்போ இந்த சட்டம் என்ன செய்யுதுன்னு கேட்டிங்கன்னா, அதாவது இவங்க யூஸ் பண்ண இப்போ கொண்டு வந்திருக்கிற சட்டம், நான் கனடாவில் சொல்கிறேன், இந்த சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்களால் அந்த கள்ள சந்தையில் விற்கிறவனையும் தடுக்க முடியல, இந்த குடிக்கிற பிள்ளைகளையும் தடுக்க முடியல, அதனால் என்ன பண்ணுறோம், நாங்களே ப்ரொசீஜராக அதை கொடுத்துட்றோம். அப்போ நீங்கள் ஃபெயிலியர் என்பதை ஒத்துக்கொள்ளுகிறீர்கள். இன்னைக்கு அநேக சட்டங்கள் அதைத்தான் செய்கிறது. இன்னைக்கு பெற்றோர்கிட்டையும் மிகப்பெரிய ஒரு டிராபேக் இருக்கிறது. என்ன பெரிய டிராபேக் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால், பெற்றோர் சொல்லக்கூடியதான ஒரு காரியம், எங்களால் ஒன்றுமே செய்ய முடியல, எங்கள் பிள்ளைகளை கண்ட்ரோல் பண்ண முடியல, எங்கள் பிள்ளைகள் வந்து எங்களை எதிர்த்து பேசுகிறாங்க, மீறி பேசினா எங்கள் பிள்ளைகள் எங்களை விட்டு போயிடுறாங்க, ஸோ நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. அப்போது பெற்றோரும் நீங்கள் ஃபெயிலியர் ஆகிறீர்கள்.
அப்போ நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, சட்டங்களால் பிள்ளைகளை கண்ட்ரோல் பண்ண முடியல, பெற்றோரால் கண்ட்ரோல் பண்ண முடியல, எதாலையும் கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா அப்போ அத்தனையும் பிள்ளைங்க கிட்ட தோத்துருச்சுன்னு அர்த்தமா? இல்லை, இதை நாம் சரியான முறையில் பயன்படுத்தலைன்னு அர்த்தம், அவ்வளோதான். இதுக்கு முன்னாடி இருந்த இந்த 6000 வருஷமா எத்தனையோ அரசாங்கங்கள், ராஜாக்கள் காலத்திலிருந்து எத்தனையோ அரசாங்கங்கள் மக்களுக்கு இப்படிப்பட்ட காரியங்கள் கிடைக்காதபடிக்கு, அதாவது தவறான காரியங்கள் கிடைக்காதபடிக்கு தடுத்து நிறுத்தி இரும்பு கரம் கொண்டு அடக்கினார்கள்னு நம்ம சொல்லி பார்க்கிறோம். ஆனால் இப்போ காம்ப்ரமைஸ் ஆகிறத நம்ம பார்க்குறோம். ஒரு வகையில் வெளிநாடுகளில் இது தோல்வி. தமிழ்நாட்டில் என்ன சொல்கிறாங்க? நாங்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்குவோன்றாங்க. இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட வெளிநாட்டில் இல்லை பாருங்க. அங்கே என்ன போகுது? கொடுத்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நிலைக்கெல்லாம் அரசாங்கத்தை எதிர்த்து ஜனங்களாலேயும் அங்கே ஒன்றும் பண்ண முடியல. கேட்டால் ஜனங்க சொல்கிறாங்க, பிள்ளைகளுக்கு எங்களால் பிள்ளைகளை கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு சொல்கிறாங்க. மிக மோசமான நிலைமைக்கு உலகம் போய்க்கொண்டே இருக்கிறது. சீர்கேட்டின் உச்சத்துக்கு உலகம் போய்க்கொண்டே இருக்கிறது. இந்த வாலிப பிள்ளைகளுக்கு இனி ஜபத்தாலையும் வேத வாசிப்பாலையும், ஏன்னா வாலிபன் எதனால் தன் வழியை சுத்தம் பண்ணுவான்னா கர்த்தருடைய வசனத்தின்படி தன்னை காத்துக்கொள்ளுகிறதுனால் அப்படிதான் இருக்கு வசனம். ஸோ கர்த்தருடைய வசனத்தை வச்சு தான் அவனை திருத்த முடியும்.